ஹை ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எப்பவும் பார்த்தீங்கன்னா ஸ்டோரி போடுவோம், இல்லை ஏதாவது ஒன்று பேசுவோம், அப்படி தான் இருக்கும். ஆனால் எனக்கு இந்த வீடியோவில் என்ன பதிவு பண்ணுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு ஒரு சந்தேகம் இருக்குது, ரொம்ப நாளாக இருக்குது. இப்போ நம்ம யூடியூப் சேனல் வச்சுருக்கிறதுனால அந்த சந்தேகத்தை வந்து தீர்த்துக்கலாம்னு சொல்லிட்டு உங்கள்கிட்ட எனக்கு தெரிஞ்ச விஷயத்தை நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். எனக்கு தெரியாத விஷயத்த கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் மறக்காமல். ஏன்னா தெரியாதது தெரிஞ்சுக்கணும்ல, அதுக்காக. என்ன அப்படின்னா, நம்ம இறந்த வீட்டுக்கு போகிறோம், ஒரு டெத்தான வீட்டுக்கு போகிறோம். போயிட்டு வந்து பார்த்திங்கன்னா தீட்டுன்னு சொல்லிட்டு குளிக்கிறோம். அது பார்த்திங்கன்னா காலங்காலமாக அது இருக்குது. நம்ம ஒரு டெத் வீட்டுக்கு போயிட்டு வந்தாலே உடனே குளிச்சிடுறோம். அது எதனாலன்னு உண்மையாகவே எனக்கு தெரியல. எனக்கு தெரிஞ்ச ஒரு நபர், அது யாருன்னு சொல்ல நான் விரும்பலை, அப்போல்லாம் ஒன்றும் கிடையாது, தீட்டு வீட்டுக்கு போயிட்டு வந்தால் குளிக்கணுன்றதெல்லாம் அவசியம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு கேஷுவலாக, அதாவது கேஷுவலாக இருக்காங்க. இது மாதிரி நான் ரெண்டு மூணு பேரை பார்த்துருக்கேன். ஆனால் நம்மளோட தாத்தா பாட்டிலேருந்து நம்ம பார்த்துட்டு வர விஷயங்கள் என்னென்னா, போயிட்டு வ போயிட்டு வந்தால் குளிக்கணுன்றது தான். ஆனால் எனக்கு தெரியல. அதை நான் வந்து மொபைலில் இது பண்ணி பார்த்தேன், சர்ச் பண்ணி பார்த்ததுல அதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஒரு பாதி பேர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அது ஒரு தீட்டு தான், நாங்கள் போயிட்டு வந்தால் குளிச்சுட்டு தான் வரோம், அது நம்மளோட காலங்காலமாக பின்பற்றி வர ஒரு சம்பிரதாயம், அதை பின்பற்றி தான் நம்ம வரணுன்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் சில பேர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அது என்ன சொல்கிறாங்கன்னா, நம்ம உடலை விட்டு உயிர் போயிடுது, அதுக்கப்புறம் நம்ம உடம்புல எதுவுமே செயல்பாட்டில் இருக்காது, செயல்பாட்டில் இருக்காத இருக்காத ஒரு பொருள் வந்து கண்டிப்பாக வந்து அது வந்து வீணாக போயிடும் இல்லையா? இப்போ மீனே இருக்குன்னா அது வீணாக போயிட்டுனா அது எப்படி நாறும்? அது அதில் வந்து நிறைய வந்து கண்ணுக்கு தெரியாத நோய் வரக்கூடிய நிறைய கிருமிகள் இருக்கும். அது மாதிரி நம்ம தொட்டு அழுதுட்டு அங்கே வரோம் அப்படின்ற அப்படி தொட்டுட்டு வரதுனால வீட்டுக்குள்ளே நம்ம வந்தோம் அப்படின்னா நமக்கும் நிறைய நோ வியாதிகள் பரவுறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் சொல்கிறாங்க. அதனால தான் நம்ம குளிச்சுட்டு உள்ளார வரோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இது எது உண்மைன்னு எனக்கு தெரியல. ஆனால் நம்ம காலங்காலமாக இந்த விஷயத்த பண்ணிட்டு தான் வரோம், இல்லைன்னு மறுக்க முடியாது. நம்ம எவ்வளோ தான் நம்ம வந்து காலங்கள் அதாவது முன்னேறிட்டு வந்தாலும், எவ்வளோ விஷயங்கள் மாறினாலும் இந்த ஒரு விஷயம் மாறுறதில்ல. டெத்துக்கு போனால் குளிக்கிறோம். எனக்கு தெரிஞ்ச ரெண்டு விஷயத்த எது உண்மைன்னு எனக்கு தெரியல. நீ பார்க்குற உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சதுன்னா கண்டிப்பாக மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Okay friends, bye, tata.